வணக்கம். Ramalinga Siddha Ayurveda Hospital திருவண்ணாமலையிலிருந்து நான் உங்கள் ஆயுர்வேத மருத்துவர் அபிராமி. நம்ம பார்க்க போகிறது Leucorrhoea. Leucorrhoea அப்படிங்கிறது வந்துட்டு யூகோ அப்படின்னா வந்து வெள்ளை, கோரியா அப்படிங்கிறது வந்து ஒரு டிஸ்சார்ஜ், ஒரு விதமான ஒயிட் டிஸ்சார்ஜ். ஸோ இதை தான் வந்து நம்ம வெள்ளைப்படுதல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இது எதனால் ஏற்படுது, என்னென்ன காரணங்களால் நமக்கு ஏற்படுது, வந்தால் என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும், அதை எப்படி நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம், அப்புறம் குணப்படுத்தக்கூடிய நோ மருத்துவ முறை, இதெல்லாம் தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு இது எதனால ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு வந்து த்ரீ டைப்ஸ் தான் வந்து இருக்கும். நமக்கு வந்துட்டு நார்மலாக ஃபிசியாலஜிக்கலாக வந்து வரக்கூடிய வெள்ளைப்படுதல் வந்து காமனாக இருக்கும். அது எந்த விதமான நோய் பாதிப்பும் ஏற்படுத்தாது. ஸோ வந்து அது நார்மலாக தான் வரும். அது இச்சிங்கோ ஏதாவது ஃபவுல் ஸ்மெல்லோ பேட் ஆர்டர் எதுவுமே இருக்காது. ஸோ நமக்கு வந்து பேத்தாலஜிக்கலாக வரக்கூடிய வெள்ளைப்படுதல் தான் வந்துட்டு நமக்கு வந்து நோய் காரணியாக இருக்கும். ஸோ வந்து ஃபிசியாலஜிக்கலாக எப்போ வந்து அந்த நார்மல், அந்த ஃப்ளோ வந்து நார்மல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பெண் வந்து பருவம் அடையும் போது முதல் மாதவிடாய் இருக்கு இல்லையா, ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நமக்கு சில அழுக்குப்படுற மாதிரி ஒரு வெள்ளைப்படுதல் வந்து இருக்கும். ஸோ அது வந்து நார்மல் தான். அதுக்கப்புறம் ப்ரெக்னென்சி டைம்ல கருவுற்று இருக்கும் பொழுதும் நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து கன்ஃபார்ம் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அந்த நாற்பது நாள் ஒன் மந்த் வரைக்கும் நமக்கு வந்து என்னன்னா அந்த வெள்ளைப்படுதல் வந்து இருக்கும். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கர்ப்பப்பை ஆஸ், அந்த வாய் வந்து மூடுறதுக்காக. ஸோ அதனால தான் எந்த இன்ஃபெக்ஷனும் வந்துட்டு அம்மாவுடைய அந்த கர்ப்பப்பை வாய் மூலியமா போய் குழந்தைய வந்து அஃபெக்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்காக வந்துட்டு அந்த வெள்ளைப்படுதல் வந்து இருக்கும். இந்த ரெண்டு டைப் ஆஃப் வெள்ளைப்படுதலையும் நமக்கு வந்து ஈஸ்ட்ரோஜன் லெவல், அதாவது ஹார்மோன் வந்து அதிகமாக இருக்கிறனால தான் நமக்கு இந்த மாதிரியான வெள்ளைப்படுதல் வந்து ஏற்படுது. ஸோ வந்து இது பேத்தலாஜிக்கலா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஏதாவது ஒரு பேரசிட்டிக் இன்ஃபெக்ஷன்ஸ்னால, ஸோ நம்மளோட யூரினரி யூட்ரின் ட்ராக்ட் இருக்கு இல்லையா, ஸோ அது எல்லாமே இன்ஃபெக்ஷன் ஆகி நமக்கு டியூப்ஸ், அதனால வந்துட்டு இந்த வெள்ளைப்படுதல் வந்து நமக்கு இருக்கும். ஸோ இது வந்து பேத்தலாஜிக்கலாக இருக்கும். ஸோ இது வந்து இன்ஃப்ளமேட்ரி, நம்மளுடைய கர்ப்பப்பையே வந்துட்டு நல்லா இன்ஃப்ளேம் ஆகி நமக்கு இருக்கும், காணப்படும். ஸோ இது எதனால ஏற்படுது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். நம்ம வந்து அதிகப்படியான ஆன்டிபயோட்டிக், ஸ்டீராய்ட்ஸ், அதாவது வலிக்கு ஏதாவது மாத்திரை எடுக்கும் பொழுதும், ஆன்டிபயோட்டிக்ஸ் ஏதாவது தொற்றுக்காக நம்ம வந்து மாத்திரைகள் எடுத்திருக்கும் பொழுதும், ஸோ நம்ம உடம்பு வந்து பித்தம் வந்து அதிகமாகி நமக்கு இந்த வெள்ளைப்படுதலை வந்து ஏற்படுத்தும். அப்புறம் ஏதாவது ஒரு பாக்டீரியா இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கலாம். அப்புறம் பர்த் கண்ட்ரோல் பில்ஸ், கருத்தடை மாத்திரைகள் ப உபயோகப்படுத்துறதுனால இருக்கலாம். சர்வைக்கல் கேன்சர், ஸோ கேன்சர் ஏற் வந்திருக்கும் பொழுதும் இந்த வெள்ளைப்படுதல் வந்து இருக்கும். இப்போ டயபிட்டிஸ் பேஷண்ட்ஸ்க்கு வந்து இது அதிகமாக இருக்கும். அப்புறம் வந்துட்டு எஸ்டிடிஸ், அதாவது நமக்கு செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீசஸ்லையுமே இந்த வெள்ளைப்படுதல் இருக்கும். அது வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் வெள்ளைப்படுதல் இருக்கும். அது ரொம்ப இச்சிங் இருக்கும், கலர் வச்சு நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணுவோம். அதெல்லாம் இன்னொரு வீடியோ வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம்.
ஸோ இது இந்த மாதிரி வெள்ளைப்படுதல் ஏற்படும் பொழுது நமக்கு எந்தெந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாம் இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ சிம்டம்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா பொதுவாக வந்துட்டு தோஷாஸ் வச்சும் சிம்டம்ஸ் வந்து பிரிக்கலாம். பட் காமனாக வந்து என்னென்ன சிம்டம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு யூட்ரின் ட்ராக்ட் இருக்கு இல்லையா, ஸோ அங்கே வந்து நல்லா இன்ஃப்ளேம் ஆகி இன்ஃபெக்ஷன் இருக்கும். ஸோ அப்போ வந்து burning sensation, itching, foul smell, அப்புறம் வந்து நல்லாவே அந்த இடம் வந்து வீங்கி காணப்படும். நமக்கு வந்துட்டு ஒரு விதமான ஒரு அசுத்தமான துர்நாற்றம் வந்து அங்கேருந்து நமக்கு காணப்படும். ஸோ இந்த மாதிரி வெள்ளைப்படுதல் ரொம்ப தொடர்ந்து ஒரு மாத கணக்குல இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேஷண்ட் வந்து பர்டிகுலராக வந்து வீக் ஆயிடுவாங்க. ரொம்ப வீணாக இருக்கிற சான்ஸ், வெயிட் லாஸ் எல்லாம் வந்து இருக்கும் பேஷண்ட்ஸ்க்கு. ஸோ இதை எப்படி நம்ம கண்டறியலாம், எந்தெந்த மாதிரியான இன்வெஸ்டிகேஷன்ஸ் மூலியமா நம்ம இந்த நோ வெள்ளைப்படுதலை வந்துட்டு உறுதி செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பேப்ஸ்மியர் அந்த வெள்ளைப்படுதலை எடுத்து நம்ம வந்து லேப்ல டெஸ்ட் பண்ணும்பொழுது தெரியும். அப்புறம் வந்துட்டு நம்ம வந்து யூரின், அதாவது நம்ம யூரின் ரொட்டீன் எக்ஸாமினேஷன் பண்ணும்பொழுதும் நம்ம வந்து இதை தெரியும் தெரிஞ்சுக்க முடியும். அப்புறம் வந்துட்டு நம்ம கல்ச்சர் சென்சிட்டிவிட்டி டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அது வந்துட்டு அந்த பிஹெச் லெவல் ஆஃப் வெஜைனா எப்படி இருக்கு, ஸோ அந்த இன்ஃபெக்ஷன் அந்த செக்ரீஷன் இருக்கு இல்லையா, ஸோ அதில் வந்துட்டு பஸ் செல்ஸ் ஏதாச்சும் இருக்கா அப்படிங்கிறத வச்சு நம்ம இந்த லியூகோரியா வந்துட்டு டயக்னோஸ் பண்ணி கன்ஃபார்ம் பண்ண முடியும். ஸோ இப்போ நம்ம இன்வெஸ்டிகேஷன் பண்ணி டயக்னோஸ் பண்ணிட்டோம். அது அடுத்து நம்ம வந்து என்னது ட்ரீட்மெண்ட், அந்த நோய் பாதிப்பை எப்படி வந்து நம்ம சரி செய்யலாம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஸோ வந்து பொதுவாகவே வந்துட்டு பேஷண்ட்க்கு இப்போ தான் வந்து ரீசெண்டான ஆன்செட்டாக இருக்குது, நம்ம வந்து ஏதோ ட்ராவல் பண்ணோம், ஸோ அதனால இந்த வெள்ளைப்படுதல் இருக்குது, ஏதோ வெளியில் இருக்க ஃபுட் சாப்பிட்டோம், ஏதோ ஒத்துக்காமல் நமக்கு இந்த வெள்ளைப்படுதல் இருக்குது, ஏதாச்சும் ஒரு கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ்னால இது வருது அப்படின்னா நம்ம சில ஹோம் ரெமடிஸ், அதாவது ஃபுட்டுலேயே வந்துட்டு நம்ம வந்து இதை கொஞ்சம் நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ அதையுமே முடியாமல் தொற்றுனால பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனாக இருக்குது, பேராசிட்டிக்காக இருக்குது, ஸோ நம்ம ஏதாவது ஒரு மெடிசனோடைய சைடு எஃபெக்டாக இது வந்திருக்குன்னு போது நம்ம கண்டிப்பாக ஹாஸ்பிட்டலில் வந்து தான் மெடிசன்ஸ் எடுத்து தான் அதை க்யூர் பண்ணணும். ஸோ வீட்டில் இருந்தபடியே எப்படி வந்து அதை நம்ம க்யூர் பண்ணலாம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா, நம்ம ரீசெண்டான ஆன்செட்டாக இருக்குது அப்படிங்கும்போது நம்ம ஃபுட் ஐட்டம்ஸ் நம்ம பொதுவாகவே பார்த்தோம்னா வந்துட்டு ஃபெனுக்ரீக், அதாவது வெந்தயம் சொல்லப்படக்கூடிய அதை வந்து நம்ம அரைச்சி சாப்பிட்றது மூலியமாகவோ இல்லை தண்ணியில் வந்து போட்டு சாப்பிட்றது மூலியமாகவோ இதை நம்ம சரி பண்ணலாம். ஏன்னா பித்தம் தான் அதிகமாக இருக்கும், அதனால தான் அந்த வெள்ளைப்படுதல் வந்து ஏற்படும். ஸோ அதை வந்து நம்ம குறைக்கிறதுக்காக. ஸோ அதுக்கப்புறமா வந்து ஃபுட்டில் வந்துட்டு என்னென்னா நம்ம அதிகமாக வெண்டைக்காய் வந்து நம்ம உணவுல வந்து சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து கொய்யா பழம், அப்புறம் வந்துட்டு ஆம்லா, நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய், அப்புறம் வந்துட்டு நம்ம ஃபுட் ஐட்டம்ஸ்லேயே வந்துட்டு நம்ம அந்த பித்தத்தை வந்து கம்மி பண்ணுற மாதிரியான ஃபுட் ஐட்டம்ஸ் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா மெடிசன்ஸ் இது மட்டும் இல்லாமல் அது கூடவே வந்து ஃபுட் சப்ளிமெண்ட்ஸும் நம்ம வந்து சஜஸ்ட் பண்ணுவோம். ஸோ எப்படின்னா இது எல்லாமே ஒரு பேக்கேஜாக நம்ம கொடுக்கும்பொழுது சீக்கிரமாகவே அந்த நோய் பாதிப்பு டிசீசஸ் வந்து நம்ம க்யூர் ஆகிறது. ஃபுட் சப்ளிமெண்ட் அப்படிங்கும்போது நம்ம இந்தியாவே டாப் மோஸ்ட் ஃபைவ் கம்பெனிஸ்ல வந்து நம்ம ஃபுட் சப்ளிமெண்ட் வந்து வழங்கிட்டு இருக்கோம். ஸோ அவங்க அவங்களுடைய டிசீஸ்க்கு ஏற்ற மாதிரி என்னென்ன விட்டமின்ஸ் மினரல்ஸ்லாம் அவங்களுக்கு லேக் ஆகுன்றதை பார்த்து நம்ம வந்து ஃபுட் சப்ளிமெண்ட் கொடுக்குறோம். இதை நம்ம வந்து ஃபுட்லேயே ஆட் பண்ணலாமே, பேலன்ஸ் டயட்டாக நீங்கள் வந்து சொல்லி கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லலாம். நம்ம வந்து பேலன்ஸ் டயட்டாகவும் சொல்லுவோம். பட் பேஷண்ட் வந்து ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஒன் வீக் பண்ணுவாங்க, டென் டேஸ் பண்ணுவாங்க, அப்புறம் விட்டுருவாங்க. ஸோ எனக்கு இதே மாதிரி தான் இருக்குது டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்மளுடைய அவங்க லைஃப் ஸ்டைலே சேஞ்ச் பண்ணுறதுக்காக தான் நம்ம வந்துட்டு சொல்கிறது. அவங்க க்ரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ் எடுங்க, ஃப்ரூட்ஸ் எடுங்க, விட்டமின்ஸ் இருக்க மாதிரி சாப்பிடுங்க, மினரல்ஸ் இருக்க மாதிரியான ஒரு பேலன்ஸ் டயட் எடுங்கன்னு சொல்லுவோம். ஸோ அவங்க அதை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஸோ நம்ம வந்துட்டு இப்போ ஒரு கட்டு கீரை ஃபுல்லாக சாப்பிட்டா தான் நமக்கு வந்துட்டு நமக்கு அந்த அயன் டிஃபிஷியன்சியாக இருக்கட்டும், கால்சியம் டிஃபிஷியன்சி எல்லாமே இதாகும். ஸோ அதை வந்து பேஷண்ட்டாக சாப்பிடவும் முடியாது, நம்மளாகவே முடியாது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் இப்போ ஸ்பெருகுனா டேப்லெட்ஸ், இப்போ முருங்கைக்கீரையை ஃபுல்லாக சாப்பிட முடியாது. ஸோ அதை வந்து பேலன்ஸ் பண்ணுற மாதிரியானது. ஸோ இதை வந்து கொடுக்கும்பொழுது ரெண்டு கேப்சூலையே வந்து நமக்கு அந்த ஒரு கட்டு கீரையோடைய நியூட்ரிஷன் ஃபுல்லாகவே நமக்கு கிடைக்கும். ஸோ அதனால தான் நம்ம ஹாஸ்பிட்டலில் ayurvedic medicine plus food supplement, அதுவுமே இந்தியாவில் டாப் மோஸ்ட் ஃபைவ் கம்பெனிஸ் வந்து ஃபுட் சப்ளிமெண்ட் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ அவங்க ஹெல்த்தும் சப்ளிமெண்ட் ஆகும்போது நமக்கு சீக்கிரமாகவே அவங்க டிசீசஸ் வந்து வெளியே வந்துடுவாங்க. ஸோ நம்ம ஒவ்வொரு டிசீசஸ்க்கு ஏற்ற மாதிரி இவ்வளோ மந்த் சாப்பிடுங்கன்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அது வந்து சரியானதுக்கப்புறம் நம்ம திருப்பி அகைன் இன்வெஸ்டிகேஷன் எடுத்து லேப் டெஸ்ட் ப்ரூஃப் மூலியமா நம்ம அவங்களுக்கு சரியானதை வந்து உறுதி செய்வோம். ஸோ இது மாதிரியான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நம்ம ராமலிங்கா சித்தா ஆயுர்வேதா ஹாஸ்பிட்டலுக்கு நேரில் வந்தும் நீங்கள் விசிட் பண்ணி கன்சல்டேஷன் வந்து எடுத்துக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி ஆன்லைன் கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. மெடிசன்ஸ் எல்லாம் உங்களுக்கு கொரியர் மூலியமாகவே அனுப்பி வைக்கப்படும். நீங்கள் பயன்பெற்றது மட்டும் இல்லாமல் உங்கள் சுற்றத்திற்கும் சொல்லி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
Da da da, uh, uh, down, down.